வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம எல்லார்கிட்டையும் காட்டுக்கு ராஜா யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சிங்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா சிங்கம் வந்து பவர்ஃபுல் தான். இருந்தாலும் சிங்கத்தையே வந்து அசால்ட்டா தாக்கக்கூடிய நிறைய விலங்குகள் வந்து இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறத வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஒன் பை ஒன்னா அந்த விலங்குகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்பர் 1,
Elephants, யானைகள். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு யானை நினைச்சதுன்னா ஒரு காரையே வந்து கவுத்து போட்டுரும். ஸோ ஒரு காரையே கவுக்கிற யானைக்கு சிங்கம் அப்படிங்கிறது எவ்வளோ ஈஸியான விஷயம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு யானையால் ஒரு சிங்கத்தை ஈஸியாக கொல்ல முடியும். ஆனால் அதுக்கு வந்து அந்த சிங்கம் வந்து யானையோட தும்பிக்கையில் வந்து மாட்டணும். ஸோ யானையோட தும்பிக்கையில் தான் அது பலமே இருக்கு. அப்படி ஒருவேளை யானையோட தும்பிக்கையில சிங்கம் மாட்டினா போதும், நம்ம வீட்டில் பெட்ஷீட்டை உதறி காய போடுற மாதிரி சிங்கத்தை வந்து யானை உதறி காய போட்டுரும்.
நம்பர் 2,
ரைனோசோரஸ், காண்டாமிருகம். ஸோ உங்களுக்கு தெரியுமா, ஒரு காண்டாமிருகம் முழு வேகத்தில் ஓடி வந்து மோதிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? ஸோ நீங்கள் ஒரு காரில் இருக்கதா கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களை ஒரு காண்டாமிருகம் முழு வேகத்தில் ஓடி வந்து முட்டுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த வகை கார் வச்சிருந்தாலும் சரி, அது பாதிக்கு பாதி நொறுங்கி போயிடும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காண்டாமிருகத்தோட தோல் தான். அதே போல் காண்டாமிருகத்தோட கொம்பும் வந்து இதுக்கு காரணம். இதெல்லாம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான பகுதிகள். ஸோ கண்டிப்பாக ஒரு சிங்கத்தை வந்து ஒரு காண்டாமிருகம் நேருக்கு நேராக மோதுது அப்படின்னு வச்சுப்போம். கண்டிப்பாக சிங்கத்தோட எலும்புகள் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக சிங்கம் வந்து மல்லாக்க கிடக்க வேண்டியதான்.
நம்பர் 3,
ஹிப்போபொட்டமஸ், நீர் யானைகள். ஸோ நீர் யானைகளை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் யானைகள் வந்து எந்த ஒரு விலங்கையும் தாக்குவதற்கு பயப்படவே பயப்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் சரி, அதால நம்மளுக்கு ஆபத்து வரும் தெரிஞ்சா போதும், கண்டிப்பா நீர் யானைகள் வந்து மொத ஆளா போய் தாக்க ஆரம்பிச்சிடும். அதோட பெரிய ஆயுதங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட பற்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அதோட தாக்குதல் வந்து ரொம்பவே மூர்க்கத்தனமா இருக்கும். ஏன்டா வெட்டும்போது கண்ணை மூடுறேன்னா கண்ணை மூடினா தான் நான் சரியா வெட்டுவேன் அப்படிங்கிறது போல நீர் யானைகள் வந்து எப்படி தாக்கும்னு சொல்ல முடியாது, அது முரட்டுத்தனமா தாக்கும். ஸோ அந்த வகையில் ஒரு நீர் யானைகிட்ட சிங்கம் மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக சிங்கத்தோட கதை கந்தல் தான்.
நம்பர் 4,
ஜிராஃபி, ஒட்டகச்சிவிங்கி. ஸோ ஒட்டகச்சிவிங்கியோட உயரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஒரு ஒட்டகச்சிவிங்கியோட மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட கால்கள் தான். ஒட்டகச்சிவிங்கி சரியான நேரத்தில் ஒரே ஒரு கிக்கு கொடுத்தா போதும், சிங்கத்தோட மூஞ்செல்லாம் உடஞ்சிரும். இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ஒரு கோல்ஃப் பேட்டை வச்சு நீங்கள் முழு வேகத்தில் சுழல்றதா வந்து நினச்சி பாருங்க. ஸோ எவ்வளோ வேகமாக அந்த அடி விழுமோ அந்த அளவுக்கு வந்து ஒட்டகச்சிவிங்கியோட உதை வந்து இருக்கும். ஆனால் இதுக்கு சரியான டைமிங் தேவை. ஸோ டைமிங் மிஸ் ஆச்சுன்னா வந்து சிங்கத்துக்கிட்ட வந்து ஒட்டகச்சிவிங்கி பலியாக வேண்டியதான்.
நம்பர் 5,
ஆஸ்ட்ரிச், நெருப்புக்கோழி. ஸோ நெருப்புக்கோழிக்கும் சேம் விஷயம் தான். ஸோ நெருப்புக்கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட கால்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட கால்களில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நகங்கள் இருக்கும். ஸோ இதால் வந்து ஒரு உதவி விட்டுச்சுன்னா கண்டிப்பாக சிங்கம் வந்து இறந்துடும். ஒரு நெருப்புக்கோழி தன்னோட கூட்டில் இருக்க முட்டைகளை காப்பாற்றுறதுக்கு என்ன வேணா செய்யும், எந்த எக்ஸ்டெண்ட் வரைக்குமாச்சும் போகும். ஸோ அந்த நேரத்தில் ஒரு சிங்கம் வந்து போராடுச்சுன்னா கண்டிப்பாக சிங்கத்தால் ஜெயிக்க முடியாது. ஸோ தாய் பாசத்துக்கு முன்னாடி சிங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னே சொல்லலாம்.
Number 6.
Polar bear, பனிக்கரடி. ஸோ பனிக்கரடிக்கும் சிங்கத்துக்கும் எப்படிடா சண்டை வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ மேக்ஸிமம் சண்டை வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரெண்டுமே வாழ்ற பகுதிகள் வந்து வேற. இருந்தாலும் பனிக்கரடிகள்ட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உடம்புல இருக்கிற கொழுப்பும் அதோட முடிகளும் தான். ஸோ குளிரை வந்து தாங்குவதற்காக அதுக்கு நிறைய வந்து முடிகள் இருக்கும். ஸோ இந்த ரோமங்களை தாண்டி சிங்கத்தால் வந்து அதோட பற்களை வச்சு கடிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து பனிக்கரடிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட வெயிட்டு. ஸோ பார்க்கவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பனிக்கரடி வந்து கொழு கொழுன்னு இருக்கும். ஸோ இந்த வகையில் வந்து சிங்கத்தால் பனிக்கரடியை வந்து வெல்ல முடியாது. அதே போல் பனிக்கரடியோட சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட பாதங்கள் தான். ஸோ அதில் வந்து அதுக்கு நகங்கள் கூர்மையாக இருக்கும். அதே போல் பனிக்கரடியோட பற்களும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ சிங்கத்திட்ட வந்து அது ஈஸியாக ஜெயிச்சிடும்.
Number 7.
அடுத்தது லிஸ்ட்ல இருக்கிறது வந்து சிங்கத்துக்கு இணையான ஒரு போட்டி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. ஸோ இதுவும் வந்து நியர்லி இம்பாசிபிள் தான். ஏன்னா ஒரு புலியும் சிங்கமும் வந்து நேர் நேராக வந்து சந்திச்சுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா சிங்கங்கள் வந்து மேக்ஸிமம் திறந்த வெளியில தான் வாழும், புலிகள் வந்து அடர்ந்த காட்டு பகுதியில் தான் இருக்கும். அதே போல சிங்கங்கள் வந்து துரத்தி வேட்டையாடும், ஆனால் புலிகள் வந்து பதுங்கி தான் தாக்கும். இருந்தாலுமே இந்த இரண்டு விலங்குகளுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வலிமை கொண்டது. ஸோ ஒரு புலிக்கும் சிங்கத்துக்கும் சண்டை நடந்துச்சுன்னா 50க்கு 50% வந்து ரெண்டுத்துக்குமே சான்சஸ் இருக்கு, யார் வேணா வெற்றி பெறலாம். ரெண்டுக்குமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
Number 8.
Crocodile, முதலை. ஸோ முதலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முதல்ல தான் வந்து தண்ணிக்கு ராஜா. ஸோ சிங்கம் வந்து தரையில் இருக்க வரைக்கும் ராஜா. ஆனால் சிங்கம் வந்து தண்ணிக்கு போச்சுன்னா சிங்கத்துக்கு ஜலசமாதி தான். முதலை புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஒரு முதலை பிடிச்சுன்னா கண்டிப்பாக எலும்புகளை முறிக்கிற அளவுக்கு வந்து அதோட புடி இருக்கும். ஸோ அதுலேருந்து சிங்கத்தால் வந்து கண்டிப்பாக விடுவிச்சு வெளில வர முடியாது. ஆனால் இதுவே முதலையை வந்து தரையில் மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக கஷ்டம் தான். ஸோ முதலையை விட சிங்கம் வந்து தரையில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே போல் முதலையை வந்து சிங்கம் பரட்டி போட்டுச்சுன்னா போதும், முதலையோட அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு ஊசியை வச்சு கூட அதோட அடிப்பகுதியை கிழிச்சிடலாம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது சிங்கத்துக்கு ரொம்ப ஈஸியாகிடும் வேலை.
Number 9.
Buffalo, காட்டெருமை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிங்கம் வந்து அடிக்கடி வந்து காட்டெருமையை தான் வேட்டையாடும். ஏன்னா ஒரு காட்டெருமையை வேட்டையாடினா போதும், அதோட குடும்பத்துக்கே வந்து சாப்பாடு கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க, எந்த ஒரு சிங்கமும் தனியாக வந்து ஒரு காட்டெருமையை வந்து கொன்றதா வந்து இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் காட்டப்படலை. சிங்கங்கள் எப்போதுமே வந்து குழுவாக தான் வேட்டையாடும். அதே போல் காட்டெருமைக்கும் நிறைய ப்ளஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட கொம்புகள், அப்புறம் வந்து அதோட வெயிட் எல்லாமே அதுக்கு ப்ளஸ் தான். ஸோ ஒரு காட்டெருமை வெயிட்டோட வந்து ஒரு சிங்கத்தை மிதிச்சுதுன்னா கண்டிப்பாக சிங்கத்துக்கு வந்து எலும்புகள் வந்து உடஞ்சிடும். அதே போல் சிங்கத்துக்கு இருக்கிற ஒரு சான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டெருமையோட கழுத்தை பிடிக்கிறது தான். அப்படி இல்லை வேற எங்கே அதை பிடிச்சாலுமே சரி, காட்டெருமை கண்டிப்பாக அதை வந்து தூக்கி விளாசிட்டு போயிடும்.
Number 10.
இந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். ஸோ ஹியூமன்ஸ் தான். ஸோ சிங்கங்களை மட்டும் இல்லை, நிறைய விலங்குகள் வந்து மனிதர்கள் தான் கொல்றாங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் விலங்குகள் மனிதர்களை கொல்றதை விட மனிதர்கள் தான் பல மடங்கு வந்து விலங்குகளை கொண்டு குவிக்கிறோம். பல வகையான அற்புதமான விலங்குகளை வந்து அதோட அழிவுக்கே நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வெறும் பொழுதுபோக்காக தான் மனிதர்கள் வந்து இதெல்லாம் கொல்றான் அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ போல நிறைய வீடியோக்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. சரி, ஏதாச்சும் பார்த்து பண்ணி விடுங்க. இது உங்களோட சேனல்.